ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
பார்கவர் சொன்னதை கேட்டதும் அரசர் உடனே பக்கத்துல இருக்க புண்ணிய ஸ்தலத்துக்கு புறப்பட்டு போனார். பெரும் செலவு பண்ணி ஒரு தடாகத்தை அமைச்சார். பலவிதமான பசுதானம் பூதானம் முதலானது செஞ்சார். பார்கவ முனிவர் சொன்னபடி சதுர்த்தசி விரதம் இருந்தார். எல்லாத்தையும் முடிச்சுட்டு சந்தோஷமா தன் நகரத்துக்கு திரும்பினார். அவர் முறைப்படி சதுர்தசி விரதம் இருந்து பல வகை தானங்களையும் செஞ்சதால அவங்க அப்பா நரகத்தை விட்டு நீங்கி ஸ்வர்கலோகத்துக்கு போனார். தன் முன்னோர்களோடு சேர்ந்து பல சுகங்களை அனுபவிச்சார். இந்த விரதம் இருக்கிறவங்க ஒரு பகல் சாப்பிடாம இருக்கணும். அப்படி இருந்தா எல்லா பாவங்களும் போய் சொர்க்கத்தை அடைவாங்க. வியாசரு சித்திரை மாசம் சதுர்தசியில சிவபெருமான கும்பிட்டு விரதம் இருந்து ஒரு உத்தமமான வேதியனுக்கு பசுதானமோ இல்லைன்னா நீர் நிறைஞ்ச பாத்திரத்தை தானமா கொடுக்கணும். அன்னதானமும் நீர் ஆகாரமும் வஸ்திர தானமும் செஞ்சு உபசரிச்சா எல்லா பாவங்களும் போய் சொர்க்கத்தை அடைவாங்க. அப்புறம் அங்க இருந்து ருத்ரலோகத்துக்கு போவாங்க. அநேக காலம் அங்க இருக்க சுகங்களை எல்லாம் அனுபவிச்சு திரும்பியும் இந்த உலகத்துல தர்மசீலனான அரசனா பிறப்பாங்க. வசந்த காலத்துல சிவசங்கரருக்கு பிரியமான சதுர்தசி விரதத்துக்குரிய மந்திரத்தை சொல்ற. மந்திரங்களை விட வேதியன் சிறந்தவன். சத்திரியர்களும் வைசியர்களும் பரிசுத்தமானவங்க தான். மந்திர பலம் இல்லைனாலும் தானம் செய்ய விருப்பம் இருந்தா சூத்திரர்களும் பரிசுத்தமானவங்க தான். அவங்க எல்லாரும் முக்தி அடைவாங்க. மந்திரங்கள் எல்லா தேவர்கள் யக்ஷர்கள் ஸ்வரூபமா இருக்கிறது. மந்திரங்களை உணர்ந்தவங்களை எல்லாரும் மரியாதை செய்கிறாங்க. மந்திரம் தெரியாதவங்களை எல்லாரும் அவமதிக்கிறாங்க. அதனால உமாபதியோட விரதம் முழுசும் மந்திரபூர்வமாக தான் செய்யணும். பாவங்களை போக்கி ஸ்வர்க்கத்தை அடைய வைக்கிற மந்திரம் முதலான விதிகளை சொல்கிறேன். முதல்ல ஏகாதசியில ஒரு வேளை மட்டும் சாப்பாடும் தண்ணியும் குடிக்கணும். துவாதசியில யாசிக்காம சாப்பிடணும். திரையோதசியில இரவு நேரம் மட்டும் சாப்பிடணும். சதுர்தசியில உண்ணாவிரதம் இருக்கணும். பௌர்ணமியில பசுதானம் செஞ்சா சதுர்தசி விரத பயனை அடையலாம். அதனால சிவபெருமான் ரொம்ப சந்தோஷப்படுவார். அந்த பக்தனுக்கு சிறப்பான பயன்கள் எல்லாம் கைகூடி வரும். இந்த விரதத்தை முறைப்படி செய்யறதுக்கு பொருளோ உடல் வலிமையோ இல்லைன்னா ஒரு தங்க கிண்ணம் செஞ்சு அது நிறைய நெய் விட்டு அதுக்கு துணியோ நூலோ சுற்றி ஸ்தானுவும் ஈசனும் ஜெகத் பிரபுவும் சூலபாணியும் உலகநாயகனும் பூதநாதனும் கபால மாலையை ஆபரணமாக போட்டிருக்கவரும் கட்வாங்கதாரியும் ஜெகநாதனும் பிறைநிலாசுடைய பெருமானும் சர்வாபரண பூஷிதனும் உமாநாதனும் ஞானிகள் மனசுல இருக்கவரும் ஏன் இதயத்துல இருக்கவரும் அகங்காரம் இல்லாதவருமா இருக்க சர்வேஸ்வரனை நான் நமஸ்காரம் செய்கிறேன். அவரின் பாவங்களை போக்கட்டுங்கிற அர்த்தமுள்ள மந்திரத்தை சொல்லி சிவபெருமான பூஜை செய்யணும். ஒரு உத்தமமான அந்தணனுக்கு அந்த நெய் பாத்திரத்தை சர்வேஸ்வரர் சந்தோஷப்படட்டும்னு சொன்னபடி தானம் செய்யணும்.
அதனால திவ்யமான தேஜோ ரூபத்தை அடைஞ்ச தனவான்கள் ஆவாங்க. மனசாலேயோ பேச்சாலேயோ உடம்பாலேயோ காலையிலையோ உச்சி வேலையிலையோ சாயந்தரங்கிற சந்தியா காலங்கள்லையோ மக்கள் செய்கிற பாவங்கள் எல்லாம் இந்த விரதத்தை அனுஷ்டிச்ச உடனே தண்ணியில் போட்டு உப்பு மாதிரி ஆகி சுகமாக இருப்பாங்க. போன யுகத்தில் குமுதன்னு ஒரு அரசர் இந்த விரதத்தை கடைப்பிடிச்சு தன் பாவங்களை எல்லாம் ஒழிச்சு சொர்க்கத்தை அடைஞ்சார். இந்த விரதத்தை அனுஷ்டிச்சவங்க அடையிற புண்ணியத்தை சொல்லி முடியாது. நியமத்தோடையும் ஆச்சாரத்தோடையும் சிவபெருமான் கிட்ட தன் மனசை நிலைநிறுத்தி அந்த இறைவனோட 1000 திருநாமங்களை சொல்லி கும்பிடுறவங்க பாவமெல்லாம் போய் சிவலோகத்தை அடைவாங்க. அதுக்கு ஈடான பயன் வேற எதுவும் இல்லை. இப்படி சனத்குமார முனிவர் சொன்னார்.